வெங்கடேசா
திருமலை வாழும் ஸ்ரீனிவாசா வேலுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை மலை நாடும் ஸ்ரீனிவாசா, மேலும் மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமலை மலை நாடும் ஸ்ரீனிவாசா வேலுமலை வாசா திருப்பதி.
வாசா வாசா.
அண்ணா
இல்ல
உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு உன் தங்கை சுபத்திரை வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம்
தங்கச்சி, எலுமா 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 எலுமா.
அண்ணா.
ஐயனீட தங்கையாலே அர்ஜுனக்கு மங்கையாலே, ஐயனீட தங்கையாலே அர்ஜுனக்கு மங்கையாலே வாழ்குவாய் சுகமாய் வாழ்குவாய். தங்கச்சி
நல்லா
இருமா.
நல்லா இரு என்று என்னை வாழ்த்துரை செய்திருக்கிறாய் அண்ணா.
ஏம்மா
நாங்கள் எந்த விதத்திலே நாங்கள் சுகமாக இருக்கிறோம் அண்ணா.
ஏன் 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 என்னாச்சு?
காலமெல்லாம் எங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கிறேன் அண்ணா.
மா, நானு கொடுக்கறது இல்ல, அது தானா வர்றது.
தானா வர்றதில்ல அண்ணா, நீ தான் கஷ்டத்தை கொடுக்கற.
நானா?
ஆமா
நான் என்ன தூக்கின்னு போயதானா பாரமா சுமையா?
இல்ல அண்ணா, அந்த கஷ்டம் என்ன தெரியுமா தெரியுமா அண்ணா?
ஏம்மா
அண்ணா என்ன மனம் தூடி இருந்து என் அண்ணா
ஏன்
அண்ணா என் மகனை அடையில் வைக்க நீ சொன்னா
என்ன மனது
பெரும் பிரதாபமாக பெற்று வளர்க்கிறோம்.
பெற்று வர
பெரும் பெற்று வளர்த்தேன் அண்ணா.
பெரும் பெருமாக பெற்று
பெற்று வளர்த்த பிள்ளை என்று பெருங்காட்டில் தள்ள சொன்னாய்.
என்ன மனம் புரிந்தாய் கண்ணா?
மகனை வைக்க
மகனை வைப்பீங்களா
கேளுங்கள் அண்ணா.
ஆ
நான் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்று நான் வளர்த்து கொண்டு வருகிறேனே அண்ணா.
கேட்டோம்.
அப்பேற்பட்ட என் மகன் அபிமன்னனை இன்று நாளையிலே பாசறையிலே வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயே அண்ணா.
சரி.
நான் பேரும் பிரதாபமாக பெற்று வளர்த்தியானே, பெற்று வளர்த்த குழந்தையே இன்று நாளைய பெருங்காட்டில் தள்ள சொல்லியிருக்கிறேன் அண்ணா.
ஆ ஆ ஏமா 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 புத்திக்குதா உனக்கு கொஞ்சமான புத்தி இருக்குதான்ற?
தானே மூளை பாரு.
ஏன்னா
நான் என்ன உன் மகனே சாகு சாகு சாகுன்னு நான் சொன்னேன்?
சொல்லிட்டான் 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 சொல்லிட்டான்.
அடப்பாவி, நல்ல வார்த்தையே உன் வாயில் வராத.
ஏமா
மகன் சாகு சாகன்னு சொன்ன மகனே
எதான நடக்கும், எதான சொல்லிட்டா கூட நடக்கும் போதும்.
இல்ல நான் என்ன அப்படியா சொன்னேன்?
ஆனாலும்
இல்ல உன் மகனை சண்டைக்கு நீ போ போ போன்னு நான் சொன்னேன்?
இவன் இவெல்லாம் சண்டையில சாக மாட்டாண்டி. இதெல்லாம் நோய் வந்துதான் அடிச்சுன்னு போகுங்க. வாந்தி பேதி பெலாக்கு.
அண்ணா, என் மகனை அந்த பாசறையில் காவலாக அண்ணா, என் மகனை வைக்காத அண்ணா.
நான் வைக்கவே மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன். ஆட்டம் ஆட்டம் முடிஞ்சு கிளம்புங்கம்மா. ஆட்டம் முடிஞ்சு அவ்வளவுதான்.
சத்தியமா பப்புனு பையன் தலை சத்தியமா
ஆ
மகனை வைக்கிறது இல்லையம்மா.
மச்சான் வாயில வந்துருச்சம்மா.
எனக்கு தலை மேல வைக்காத சாமி.
அடப்பாவி,
தலை மேல வச்சு வச்சு உனக்கு சொட்டை விழுந்தது. அதே மாதிரி எனக்கு வச்சு.
பாசறையில் காவலை என் மகனே வைக்காதடான்றான். சத்தியமா உன் மகனே வைக்கிறது இல்ல,
அம்மா உன் வாயிலும் வந்துருச்சு, உன் அண்ணன் வாயிலும் வந்துருச்சு.
வைக்கிறதுடா.
இதுல யார் தப்பு?
சத்தியமா வைக்கிறது இல்லன்றான்.
நீ சொல்லி வைக்கிறது இல்லை.
பாசறையில் வைக்குமாடான்னு சொன்னேன் நானு.
ஏ
நானும் அதேதாம்மா சொல்றேன்.
டேய் கண்ணா, என் மூர்த்த மகன் அறுவன் அவனா தங்கரே வாரோம். அவன் நாட்டம் அடிக்கிறானே என் அண்ணா.
அங்க பாருன்னா, நாக கண்ணினுடைய அங்கத்திலே என் கணவருக்கும் நாக கண்ணிக்கும் பிறந்த மூர்த்த மகனாக விளங்கும் அரவ பாலகனை கொண்டு போய் அந்த ஆற்றங்கர வாரத்திலே அமர்ந்திருக்கிறாளே அந்த வீரமா காளி.
சரி. அடடடா. ஆ ஆ
அந்த வீரமா காளிக்கு மகன் கோரமா பலியானானே. என் அண்ணாவே, என் அண்ணாவே, பாருங்கள் அண்ணா, அந்த வீரமா காளிக்கு என் மகன் அரவனாகப்பட்டவன் உயிர் போகும் போகாமல் ஊசலாடி கொண்டிருக்கிறானே அண்ணா. இன்று தினத்திலே என் மகன் அபிமன்னனே காவல் வைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன் அண்ணா. காவல் வைக்கலாம் என்று சொல்றேன் அண்ணா. என் மகன் மீது உன் கண் பட்டு விட்டதா அண்ணா?
ஏன் என் கண்ணுன்னா உன்ன மாதிரி தானே கொல்லிக்கண்ணா?
கொல்லி கண்ணு,
நல்ல கண்ணு.
யா என் கண்ணு நல்லா இல்லையா?
உன் கண்ணு டே கண்ணா.
ஆ
டே ஏடா, நேற்று அரவ பாலகனை கொண்டு போய் வீரமா
அவனே சொன்ன வேணா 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 போகாதன்னு. அவன் கொழுப்பேருன்னு யா யாரன்னு அவனை வெட்டினாங்களா?
இல்ல
யாரான அவனை அடிச்சாங்களா?
இல்ல
யாரான அவனை போன்னு சொன்னாங்களா?
கிடையாது.
அவனே நான் போய் அந்த காளிக்கு நானே என் சதையெல்லாம் அறுத்து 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 நானே போடுவேன் அப்படின்னு அவனே போய் சதையெல்லாம் அறுத்து அறுத்து அவனே போட்டான்.
அது உன்னாலதான், உன்னாலதான் ஆனது. என்ன அவனா போய் போடுறதுக்கு என்ன அவனுக்கு என்ன இது? அமாவாசையை மாற்றி வைத்து காளிகா தேவிக்கு இடத்திலே அழைத்து கொண்டு சென்று,
நான் அமாவாசையை மாற்றி வைக்காதிருந்தான்னா துரியோதனுக்கு போய் பலி ஆயிட்டுக்குவான் உன் மகன். எல்லாம் என் மேலேயே குறை சொல்லு.
ஆயிட்டு போவாங்க.
இதான் அந்த பொட்டை கழுதிகளோட அதுக்கு தான் பிறக்க கூடாதுன்றது.
ஏ கண்ணா, நீ எப்பேறியப்பட்ட கண்ணன் தெரியாதா?
ஆ எப்பேற்பட்டாலே
ஏடா, நீ தொட்டிலும் ஆட்டிடுவ, தொட்டில இருக்கிற புள்ளையும் கிள்ளி விட்டுடுவ.
ஆமாம்.
மெய்தான்.
அந்த தொட்டிலுக்கு ஒரு புள்ள சும்மா இருந்துச்சாடா?
இந்த பாப்பா உனக்கு கொஞ்சமான புத்திக்குதா?
ஏன்னா
இல்ல மகன் மகன் மகன்னு சொல்றிய, அவன் உனக்கு மட்டும்தான் மகனா? அப்படி ஒரு வேளை போய் உன் மகன் செத்து போயிட்டா என் மகன் தாலியா இருக்க மாட்டாளா?
சரி, அப்படி என் மகன் உனக்கு மருமகன் இல்லையா? மருமகனா இருந்து என் மகனை கொண்டு போய் ஏன் நீ பாசறையில் வைக்கணும்ன்ற?
யாரும் இல்லை இன்னைக்கு போறதுக்கு.
ஆமா ஆமா, அது
எப்படி
போறதுக்கா?
அது புதுசா கட்டணும், யாரும் இல்லை போறதுக்கு.
ஏ அறிவில்லாதவனே, இன்னைக்கு போகணும்னா போகணும்டா.
போய்
இன்னைக்கு
ஆமாங்க, இன்னைக்கு கடகால் நோண்டணும், குழி வெட்டணும் இல்லையா?
அதுக்கு யாரும் இருக்கிறாங்களா?
யாரும் இல்லை.
குழி வெட்டிட்டு சும்மாவே மூடிடுவே குழிய.
பால் கொம்பு நட்டுறணும்.
ரெண்டு பேரும் அண்ணனா தம்பி ரெண்டு பேரும் திட்டம் போட்டுக்கிறீங்க இன்னைக்கு.
போயிடுவ போயிடுவ நீ வா அனுப்பாடுக்கிறதுல ஒண்ணு இன்னைக்கு.
ஆ போறது
அட கூட புறந்தோ மாடா எந்த அண்ணா கூட்டு போல உன்ன மாடா கோபால கண்ணா ஒன்னா புறந்தோ மாடா எந்த அண்ணா ஒற்றுமைய வாழ்ந்த மாடா கோபால கண்ணா. அண்ணா நான் கூட பிறந்த தங்கச்சி என்ன,
எப்ப நான் என்ன தனி ஏ பாப்பா பொய் பேசக்கூடாது.
நானும் நீங்க கூட தானே பிறந்தோம்னா,
நானும் பிறந்து அதுக்கு பின்னாடி எங்க தம்பி பிறந்து அதுக்கு பின்னாடி தானே நீ பிறந்த. கூட ஒட்டினே பிறந்தியா?
ஒரு தாய் அங்கத்துல தானே நான் பிறந்தோம், அதனாலதான் கூட பிறந்தவளன்னு சொன்னா.
ஆ ஓஹோ.
கூட பிறந்தோமே கூட்டு மலை உண்ணோமே அண்ணா, ஒன்றாக பிறந்து ஒற்றுமையா வாழ்ந்தோமே.
ம் ஆ
என்னை வளர்த்து நீ திருமணம் செய்து கொடுத்தியண்ணா, அந்த பாசம் உனக்கு இல்லையா அண்ணா?
ஆ நான் என்ன இல்லைன்னு சொ கேதே
கூட பிறந்த பாசம் இல்லையா அண்ணா? ஐயா அண்ணா என் மகனை கொண்டு போய் வைக்கிறேன்னு சொல்ற.
நான் சண்டைக்கெல்லாம் அனுப்பலம்மா. நான் கொண்டு போய் அங்கே சுடுகாட்டுக்கு போயணுமோ, நான் சுடுகாட்டுக்கு போ போன்னு சொல்றதில்ல. ஐயா பக்கம் காவல் இரு அப்படின்னு சொல்றேன் அம்மட்டியே.
இப்பாவது பாரு, சரிம்மா நீ அல்றவே வானாமா, உன் மகனே அழைச்சின்னு போயிடு வீட்டுக்குன்னு சொல்றான பாரு.
ஆ
டே அட மாறாடு மேத்தவானே இந்த நிலை அண்ணா மந்த காத்தவானே கோபால கண்ணா. ஏ கண்ணா, நீ மாடாடு மேய்ச்சவன், மத்தால் அடிபட்டவன்.
நீ இப்ப கேக்குற, நீ கேக்குறதுனால நான் மாடு மேய்ச்சும் இல்லைன்னு ஆயிடுமா?
ஆகுமா?
கேளு,
கலந்து கூட மேய்ச்சிங்க.
இல்லைன்னு ஆயிடுமா?
ஆகுதா?
ஏடா மாடாடு மேய்ச்ச புத்தியும் மத்தால் அடிபட்ட புத்தியும் பொனாயிரம் கூலி எடுத்துக்கின்னு காடு மேடெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு நீ பொம்மநாட்டி பொம்பளை சேலை திறந்தவன் நீ.
பாத்துக்கோ.
ஏடா மாமியான்னு தெரியாதா பொண்டாட்டின்னு தெரியாதா? மாமியாலே பெண்ணாண்டவன் நீ, மத்தால் அடிபட்டவன்
அன்னைக்கு அன்னைக்கு கல்யாணம் பண்ணின்னு போனி ஆமடியாலே கட்டிக்கின்னு, அண்ணா எனக்கு ஆடு வேணும் எனக்கு மாடு வேணும்னு ஓட்டின்னு போனியா. அன்னைக்கு தெரியலையா மாடு மேய்ச்சிலையா?
நீ. சீர் கொடுத்தது
சும்மாவே மாடு ஆடால ஓட்டின்னு போயிட்டியா?
அதான், நீ சீர் கொடுத்தது எனக்கு
அன்னைக்கு தெரியலையா உனக்கு மாமியாலோட போனதா?
ஓட்டி கொடுத்தது நீ சீர் கொடுத்தது எனக்கு.
சும்மாவே சேர்ந்துருச்சா?
அப்பேர் அப்பேரே பாட்டு கல்யாணம் பண்ணிடுது நீங்க.
மாமியா மா மாமியாரோட போனதுக்கு தான் ஆடு மாடு சேர்ந்துச்சு.
அந்த மாதிரியெல்லாம் ஓட்டி கொடுத்ததா? ஏடா கல்யாணம் பண்றதுக்கு ஒக்கு இல்லாத போயும் போயும் கூட போனது தங்க சேவைய நீ கூட்டி வச்சவன் நீ.
ஏன்னா நீனாத்து கூட்டி வச்சு எதனா கொஞ்சம் பெருக்கான வைக்கிறது.
கூட்டு மாதிரியா நீ?
சொன்னா இந்த கலையில வந்து காதை புடிச்சுக்கிச்சு.
ஆ
என்னவா
அண்ணா என்னை கட்டினா நான் அவனையதான் கட்டிக்குவேன், இல்லைன்னா நான் செத்து போவேன் அப்படின்னு அன்னைக்கே விட்டுருந்தா அன்னைக்கே செத்து போய்க்குவான்.
ஆ செத்து போயிருந்தா அன்னைக்கு.
ஐயோ பொட்டு புள்ள அப்படின்னு சொல்லி போட்டு என்னவோ போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு என்னை கூட்டு மாதிரின்னு கேட்குறான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையாடா
அது கல்யாணம் பண்ணி வச்சதுக்கே ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ணாங்க.
நான் ஏதோ அன்னைக்கு சும்மா சும்மா உனக்கு காலையை பிடிச்சிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன் அத்தை மகான்னு நான் சொன்னேன். சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
அம்மா
தெரியும்.
அவனுக்கே என்னை குழம்பு நீ கூட்டி வச்சிட்டு நீ கூட்டு மாறி நீ கூட போறது தங்க சேவையை கூட்டி வச்சவன் நீ.
கூட்டு மாதிரி நல்லா கேளு. அவங்க அம்மா அவங்க அம்மா
சரி
ஏடா
கூட்டு மாதிரி கூதியான அடிக்க.
என்ன தம்பி காது கேட்குற மாதிரி சொல்லு, எது இருந்தாலும் காது கேட்குற மாதிரி சொல்லு.
எங்க சார் என்னங்க பேசிக்கிறேங்க?
ஏ எங்க கிருஷ்ணான்னு நான் சொன்னது.
என்னன்னு சொல்லு,
அந்த மாதிரி அந்த மாதிரி தானா?
ஏ கிருஷ்ணாண்ணா
ஏ எங்க இருக்கிறாங்க பாரு.
கிருஷ்ணாண்ணா
என்னன்னு சொல்லு.
ஏ இங்க பாரு.
உன்னை யாரோ கூப்பிடுது. டே கிருஷ்ணா. ஆ
டேய் டேய் கண்ணா, ஆடா உனக்கு கோவில இடியும் ஆடா இந்த கண்ணா கோபால சாயும் ஆடா கோபால கண்ணா ஏடா கண்ணா நீ எட்டா பொருளே பிறந்த கண்ணன், நீ எட்டி வச்ச இடமெல்லாம் புட்டு செவரா போயிடுச்சு.
ம், நானும் அப்படின்னு தான் நினைச்சேன். எங்கேனா ஒரு கோயில் இடிஞ்சிருமா, எங்க பாப்பா கேட்கறது உண்மையாயிடுமா அப்படின்னு நானும் பார்த்தேன். அடா பாப்பா, அங்க போய் பார்த்தா கோயில் கொஞ்சம் கூட இடிலடா. அவங்களே இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு சும்மா விடுறாங்களா? மாடி மேல மாடி, மாடி மேல மாடி பெருசா கட்டுறாங்க.
டேய், உனக்கு கோவில் இடியா, உனக்கு மண்டபம் சாயா, ஏடா டே திருட்டு கண்ணா, டே கொல்லி கண்ணா, ஏடா ஏ ஆயா நேயா என்ன உண்ட வாயா கண்ணா மணி ஒன்னா, ஏடா ஏ ஏ ஒன்னா சூடு சொரணை இல்ல.
ஏ ஒண்ணா.
அது அது எப்படி இருக்குது அந்த சூடு சொரணை?
உப்பு காரம் தின்றல்ல, உடம்புல கொஞ்சமான சூடு.
ஆ
நான் திட்டு நிக்கிறேன், நீ சிரிச்சுக்கின்னு உடம்பு இப்படி ஆடி நிக்கிறிய.
ஏம்மா இரு, ஏம்பா இந்த பப்புனு பையனுக்கு யார் பிடிக்குது உடம்பு?
யா
எனக்கு யார் பிடிக்குது உடம்பு?
காரணம் யா
அவன் யாருக்கிட்டையும் திட்டு வாங்குறதில்ல. எனக்கு உன்ன மாதிரி ஆளுங்க திட்டி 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 திட்டியே உடம்பு பிடிக்கிறது.
ஆமா ஆமா.
நீ பண்ற அயோக்கியத்தான அவன் பண்ணாதானே யாரை அவன் திட்டுவாங்க.
எதுவும் பண்றதுல இருக்குங்கண்ணா.
அதுக்குதான் இப்படி இந்த பாம்பு வச்சு.
இல்லம்மா, உங்க அண்ணன் பெரிய ஆளு ஒயின் குடிக்கிறாங்க.
ஏ ஏடா டே கண்ணா மணிவண்ணா, பாரு கூட போறது தங்கச்சி சொல்றேன்டா, அதனால என் வார்த்தை கேள்றா.
ஆ
அட மாரியம்மா கோவிலான எந்த மன்னவாரி கூட்ட வந்தா கோபால கண்ணான அப்படி என்னை தூசித்ததையானால் நான் குளிச்சுட்டு ஈர துணியோடு மாரியம்மா கோயில் முன்னால நின்று, தாயே மாரியம்மா தாயே, எங்க அண்ணன் வீடு நாசனமா போயிடணும், எங்க அண்ணனை நாசனமா எங்க அண்ணன் போயிடணும், எங்க அண்ணன் பொண்டாட்டி போற படுக்கன்னு தாலி அறுத்தணும், எங்க வீட்டுல போற போனோம் உங்க வீட்டுல போக கூடாதாடா கண்ணா அப்படின்னு மண்ணை வாரி இப்படி பூசிட்டான்னு வச்சுக்கோ, நாசனமா போயிடுவ நீ.
தங்கச்சியா தங்கச்சி,
ஏய் ஏய் கம்முனேருமா, அண்ணன் மூட்டு கோழி வராது போயிடும்.
நானும் பார்த்தேன். இரு, நானும் பார்த்தேன்.
எதுக்கு அவன் கூடிய கோடியும்
ஏய் ஏய், மாரியம்மா யாரு?
பொம்மநாட்டி தான்,
மாரியம்மா யாரு?
பொம்மநாட்டி பொம்மநாட்டி
நீ யாரு? அவ யாரு?
யாரா மாறி
நீ தங்கச்சி, அவளும் எனக்கு தங்கச்சி. இந்த தங்கச்சி சாபம் கொடுத்தா அந்த தங்கச்சி காப்பாத்த மாட்டாளா?
அவ காப்பாத்திடுவாங்கயா. ஏ கண்ணா, அந்த மாரியம்மா காப்பாத்திட்டாலும் பரவாயில்லை, அந்த பக்கம் போன காளியம்மா தரானே, அந்த காளியம்மா கோயிலான போயிட்டு காளியம்மா தாயே எங்க அண்ணன் நாசனமா போயிடணும்னு விரல முடிச்சு நான் சாபம் விட்டுடுவேன்.
ஏம்மா
அந்த காளியம்மாளும் எனக்கு தங்கச்சி, அவ என்னை காப்பாத்த மாட்டாளா?
ஏய்மா, முருகேசானா சொன்னார்.
என்ன
ஏன் நான் திடீர் திடீர்னு பாதியில இறங்கிடுறான்.
ஏய் ஏய் வீடியோ வீடியோ
ஏ இறங்கிடுறான். அவர் சொன்னாரு, அவன் வெங்கடேசன் என்னமோ சின்ன வேலையை போறான்னா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா என்ன சின்ன வேலைன்னா அது ஏன்னா சின்ன வேலையும் சின்ன வேலையை போடான்னு
அப்ப சின்ன வேலையே அந்த வேலை தான் சொன்னான்
தங்கச்சி வீடியோ ரெக்கார்ட் ஆகுது. தங்கச்சி இங்க பார், நீ அழுது புலம்புவதெல்லாம் அடுக்காது.
அண்ணா.
உன் மகனை கேளு. உன் மகன் போறேன்னு சொன்னா அனுப்பு, இல்லைன்னா நிறுத்திடலாம்.
பில் போல என் மகனை அனுப்ப மாட்டேன்
மகனை முதல்ல கேளு.
நான். இல்ல என் மகனை கேட்கறேன்.
நானே போறேன்.
டேய் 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 கண்ணா, ஏடா இப்ப நீ சொல்றிய உன் மகனே அனுப்பலன்னாக்க இதான்னு சொல்றிய.
அபிமன்னா ஆ இல்ல உன் மகனை கேளு.
என் மகனை பில்லு கோல நான் கேட்க மாட்டேன். என் மகனை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன். கேட்டா அவன் என்ன
கைய காட்டப்பா தெரிஞ்சுக்கிறா.
இரு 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 வர. ஆ ஆ ஆ
சின்ன புள்ள, என் மகன் தெரியாதவன், ஓடுற பாம்பே எகிரி மெரிக்கிற வயசு அவனுக்கு.
சரி.
இது சண்டை என்னன்னு தெரியாது. போய்
ஒன்று வேண்டுமா தங்கம், ஐந்து வேண்டுமா?
ஒன்று வேண்டுமா ஐந்து வேண்டுமா?
ஒன்று வேண்டுமா தங்கம், ஐந்து வேண்டுமா? மகன் வேண்டுமா தங்கம், மங்கல்யம் வேண்டுமா?
அண்ணா
ஒன்றை அடைய வேண்டுமேயானால் தங்கம், ஒன்றை இழந்துதான் தீர வேண்டும். ஒரு வழியில இந்த பக்கமும் கிணறு, இந்த பக்கமும் கிணறு, ரெண்டா பக்கமும் கிணறு. ஒரு குறுகலான ஒரு வழி, ஒரு வண்டி தான் போக முடியும். இந்த பக்கம் வண்டியிலிருந்து நீ போற ஒரு பெரிய வண்டியில உன் பின்னாடி அஞ்சு பேர் உக்காந்துக்கிறாங்க.
சரி.
வண்டி நீ தான் ஓட்டின்னு போற.
ம்
அந்த பக்கம் ஒரே ஒரு ஆள் வராங்க, வழி இல்லை.
ஓஹோ ம்
அவனும் வந்துட்டா, நீயும் போயிட்ட.
ம்
பார்க்கறதுக்கு முடியல.
ஓஹோ
பக்கம் இந்த பக்கம் உழுந்தாலும் கிணறு, இந்த பக்கம் உழுந்தாலும் கிணறு. முன்னாடி வர்றது ஒரே ஆள், நீ போறது அஞ்சு பேர்.
ம்
அந்த ஒன்றை பார்க்கவே அந்த அஞ்சே பார்க்குவியா?
ரெண்டும் தான் பார்க்கணும், ரெண்டும் தான் பார்க்கணும்.
ஆ ரெண்டையும் பார்த்தியானா ரெண்டு பேரும் கிணத்துல தான் விழணும்.
ஏ கண்ணா, ஐந்து வேணுமா ஒன்று வேணுமான்னு சொன்னேன்.
ஆ இல்ல, இந்த வழியில ஒன்ன காப்பாத்தணும்னு நினைக்கவியா, நீ அஞ்சே காப்பாத்தணும்னு நினைக்கவியா? நீ சொல்லு.
அதுவும் காப்பாத்தணும் இதையும் காப்பாத்தணும்.
அதையும் காப்பாத்தணும் இதையும் காப்பாத்தணும்னா ரெண்டா பக்கம் இருக்கிறது கிணறு. எப்படி ஐயா? ரெண்டு பக்கமும் கிணறு. அவனும் வந்துட்டான், இவனும் போயிட்டான். கடைசியில எங்க போய் போதுற?
ஏண்டா நீ சொல்றது நல்லா இருக்குதுடா டே கண்ணா.
ஏம்மா?
அந்த ஒரு ஒன்னு வரதுலயே வர்றது என் மகன், இவன் குறிப்பிட்டு நிற்கிறது.
ஆ ஆ
இந்த பக்கம் அஞ்சு பேர் போறது என் கணவரும் என் கணவரோடு பிறந்தவர்களும்.
ஆ
இந்த அஞ்சே விட்டுட இல்லைன்னா அந்த ஒன்னா விட்டுடன்னு கேட்கறான்.
ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு விட்டுறாம எங்க போன போதும்.
ஏ கண்ணா, மன்னர் வேண்டுமே கண்ணா, மைந்தன் வேண்டுமே, இரண்டு வேண்டுமே அண்ணா, இரண்டு வேண்டுமே.
ஆ
கேளுங்கள் அண்ணா, என் கணவர் மடிந்ததையானால் எனக்கு மஞ்சள் குங்கும் பூவும் பொட்டும் இந்த மாங்கல்யமும் இல்லாத போய்விடும்னா.
சரி
அதை போலவே என் மகன் மாண்டதையானால் நாளை நான் மடிந்தால் எனக்கு எள்ளும் தண்ணீர் அர்ப்பணம் விடுவதற்கும் எனக்கு ஈம கடன் செய்வதற்கும் கொல்லி குடம் அடிப்பதற்கும் எனக்கு மகன் இல்லாமல் போய்விடுவான். அந்த ஒரே ஒரு மகன் அண்ணா. அதனால் இன்னைக்கு சண்டையே நிறுத்திடண்ணா, வானா என் மகனே அனுப்ப மாட்டான்னா.
தங்கச்சி, ஒன்றை அடைய வேண்டுமேயானால் ஏதாவது ஒன்றை இழந்து தீரதான் ஆக வேண்டும். அதனால உன்னை இந்த என்னால முடிஞ்சது இந்த அஞ்சு பேரை காப்பாற்ற முடியும். அஞ்சு பேரை காப்பாத்தணும்னா உன்னை இழந்துதாகணும். இல்ல அவனை ஒருத்தனை காப்பாத்தணும்னா நீ இந்த அஞ்சு பேரை இழந்துருவ. யாரு வேணும்னா நீயே முடிவு பண்ணிக்கோ.
உனக்கு மருமகன் தானே என்ன, எப்படியா நான் காப்பாத்தனா? காவல் தானே.
அம்மா, காவல் தானே வைக்கிற, அவனை ஒன்னும் ஆபத்து வராம வேணும்னா நான் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் தான் சொல்றேன்.
ம். ஓஹோ,
அதனால
பா தப்பும் பாத்துக்கிறான்னு சொல்றான், பாத்துக்கலாம்.
ஏ உன் மகனை கேட்கலாம்.
சரி, நான் அழைத்து என் மகனை நானே கேட்கறேன்.
கேக்குறியா?
நீ போனேன்னா ஒண்ணுக்கு ரெண்டு அவனுக்கு சொல்லி கொடுத்து அவனை தூண்டி விட்டுடுவ.
சரி போ,
என் மகனை கூப்பிட்டு நானே கேட்டு பார்த்தேன்.
சரி போ போ. அன்பார்ந்த தாய் தந்தைமார்களே,
போ
அர்ஜுனன் அழுகிறான் மகன் என்று,
ஆய்
பாய் சாமியா
இந்த சுபத்திரை அழுகிறாள் என் மகன் என்று.
ஆமாமா.
ஆனால் என்னுடைய மகள் சுந்தரி என்று சொல்லக்கூடிய வச்சலால அன்னைக்குதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறான். அப்ப அவன் எனக்கு யாரு?
பாப்பா.
மருகன், மருமகன்.
ஆ ஆ
அவன் எனக்கு மருகனா இல்ல இவங்களுக்கு தான் அவன் மகனா? எங்க மருகனும் கிடையாது, இவர்களுடைய மகனும் கிடையாது. அவன் ஒரு முன் ஜென்மத்திலே
ஆ
தேவலோகத்திலே மலர் பறிக்கக்கூடிய ஒரு விடங்கன்.
ஆ விடுங்க விடுங்க விடுங்க.
ஆமாமா.
ஆமா, தேவலோகத்திலே மலர் பறிக்கக்கூடிய விடங்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு பூசாரி.
ஆய்
ஆமா.
சரிங்க.
அவனுக்கு என்ன வேலை தெரியுமா?
ம்.
என்ன?
அதற்கு முற்பிறப்பிலே அவன் எனக்கு எதிரி. ஆண்டவர் எங்கிருக்கிறாரோ அவரை நான் கொல்லாமல் விட மாட்டேன் என்று என்னையே